எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல பன்னிரு திருமுறைகளை பற்றியும் அதன் வரலாற்றை பற்றியும் தான் பார்க்க போறோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவனாகிய சிவபெருமானை போற்றி பாடிய 12 நூல்களின் தொகுப்புக்கு பெயர்தான் பன்னிரு திருமுறைகள். திரு அப்படின்னா தெய்வீகம், மறை அப்படின்னா நல்ல கருத்துக்களை கூறி வாழ்வை நெறிப்படுத்தும் நூல். திருமுறை என்பதற்கு தெய்வீக நூல் என்று பொருள். பெரும்பாலான சிவாலயங்கள்ல பன்னிரு திருமுறைகளை ஆடலரசனான நடராஜனுக்கு அருகில் கண்ணாடி பெட்டியில வச்சிருப்பாங்க. மொத்தம் 27 சிவனடியார்களால வெவ்வேறு காலகட்டத்துல சிவபெருமானின் மீது பாடல் பெற்ற பாடல்களை பிற்காலத்துல 12 புனித நூல்களா தொகுக்கிறாங்க. இந்நூல் பக்தர்களை அஞ்ஞானம் என்ற இருளிலிருந்து ஞானம் என்ற வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. அதனால தான் இதை தமிழ் வேதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோழ சக்கரவர்த்தியா விளங்கிய ராஜராஜ சோழன் கோவில்கள்ல வாய்மொழியா பாடப்பட்ட தேவார பாடல்களை கேட்டு அந்த பாடல்களை எல்லாம் தொகுக்கணும்னு நினைக்கிறாரு. விநாயகரின் அருளுக்கு பாத்திரமான நம்பியாண்டார் நம்பி என்பவர் மூலம் சிதம்பரம் கோவில் அறையில தேவார பாடல்களை அடைச்சு வைக்கிறத கேள்விப்படுறாரு. தேவாரம் பாடிய மூவர் வந்தா மட்டும்தான் அறையின் கதவை திறக்க முடியும் அப்படின்னு சிதம்பரத்துல வசித்த அந்தணர்கள் 3000 பேர் தடுக்கிறாங்க. காலம் சென்ற அந்த மூவரையும் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு மன்னன் சிந்திக்கிறான். உடனே மன்னன் என்ன பண்றாருன்னா, தேவாரம் பாடிய மூவரது உருவ திருமேனிகளை அலங்காரம் செஞ்சு தூப தீப ஆராதனைகள் செஞ்சு மேல தாளங்களோட மூவரையும் சிலை வடிவில் அங்கு கொண்டு வந்து அந்த அறைய திறக்க செய்கிறார். ராஜராஜ சோழனும் நம்பியாண்டார் நம்பியும் தில்லை சிதம்பரத்துல தேவாரம் எழுதியிருந்த ஏட்டுச்சுவடுகளை கண்டுபிடிச்சு எடுத்தப்போ அதெல்லாம் கரையானால மூடப்பட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அதுல எண்ணெய் ஊற்றி கரையானை நீக்கி ஏட்டை எடுத்து பாக்குறப்போ பல பதிகங்கள் சிதஞ்சு போயிருந்துச்சாம். அதை கண்டு சோழ மன்னன் மனம் வருந்திய போது ஒரு அசரீரி கேட்டுச்சாம். மண்மூடச் செய்தே ஈண்டு வேண்டுவன வைத்தோம். அதாவது மண்ணை மூடச் செய்து தேவையானதை மட்டும் கிடைக்கிற மாதிரி செய்தோம் அப்படின்னு அசரீரி கேக்குது.
இத கேட்ட மன்னன் மனசை தேத்திக்கிட்டு நம்பியும் மற்றவர்களும் அந்த ஓலை சுவடிகளா நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்து ஒழுங்குபடுத்துறாங்க. நம்பி கிபி 11ஆம் நூற்றாண்டில் அவைகளை 11 திருமுறைகளா தொகுக்கிறாரு. நால்வர் எனப்படும் நமது சைவ சமய குரவர்களான அப்பர், சுந்தர், மாணிக்க வாசகர், சம்பந்தர் இவங்க எல்லாம் நடந்தே சென்று பல தலங்களுக்கும் போய் அங்கேயே தங்குறாங்க. ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை கண்ணார கண்டு வணங்குறாங்க. பதிகங்களை பாடி துதிக்கிறாங்க. மனமுருகி கண்ணீர் மல்க இறைவனின் பெருமைகளை அருந்தமிழ் பாடல்களால போற்றி பாடுறாங்க. இப்படி இவங்க பாடின 276 ஆலயங்களைத்தான் திருமுறை தலங்கள் அப்படின்னும் தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம் அப்படின்னு சொல்றோம். இந்த 276 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல 266 கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அப்படிப்பட்ட பெருமையும் புனிதமும் கொண்ட தமிழகத்துல நாம பிறந்ததற்கு நிச்சயமா பெருமைப்படணும். இந்த கோவில்கள் ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்பும் தொன்மையும் சிற்ப அழகும் இருக்கு. 276 சிவாலயங்களுக்கும் நம்மால போக முடியாட்டியும் கண்டிப்பா இதை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அந்த தலத்தோட பெயரையும் இறைவனின் பெயரையும் நம்ம மனசால சொல்லி வழிபட்டா கூட போதும். இறைவன் பெயரை ஒரு முறை உச்சரித்தாலே புண்ணியம். பன்னிரு திருமுறைகள்ல முதல் 3 திருமுறைகளை திருஞான சம்பந்தரும், 4, 5, 6 திருமுறைகளை அப்பரும், 7ஆம் திருமுறை ஈசனை நண்பனாக பெற்றால் எதுவும் நடக்கும், எல்லாம் கிடைக்கும் என்பதை விளக்கும் அருமையான பாடல் தொகுப்பை இயற்றிய சுந்தரரும், 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகரும், 9ஆம் திருமுறை சேந்தனார் மற்றும் மேலும் 7 நபர்களால பாடல் பெற்ற தொகுப்பு. 10ஆம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். 11ஆம் திருமுறை 11 நபர்களால் பாடப்பெற்றது. 12ஆம் திருமுறை 64 நாயன்மார்களின் வரலாற்றை பற்றி சேக்கிழார் இயற்றிய திருத்தொண்டர் புராணம். இப்படி பன்னிரு திருமுறைகளை அந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நால்வர், சிவத்தொண்டர்கள் இவர்களால பாடப்பெற்ற பாடல் தொகுப்பு தான் இந்த பன்னிரு திருமுறைகள். இந்த திருமுறைகளின் பெருமையை 1000 நாவு படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது. தமிழ் வேதம் என்று போற்றப்படும் திருமுறைகள் மனிதர்களால சொல்லப்பட்டாலும் நான்முறைகளை அருளிய சிற்றம்பலமுடைய சிவபெருமானே தன் கைப்பட எழுதிய பெருமை உடையது.
பன்னிரு திருமுறைகளை ஓதுபவருடைய சகல பாவங்களையும் போக்கும் சக்தி படைத்தது. ஒவ்வொரு சிவஸ்தலமும் ஒவ்வொரு பெருமை பெற்றது. இந்த தேவார பாடல்கள் நற்கரும்பு சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தீன் சுவை கலந்து இனிக்கும் தெய்வீக ருசி நிறைந்தது. இந்த தமிழ்மறையான திருமுறைகளை சிவபெருமானே தன் திருவடிகள் நோவ இந்த மண்ணில் நடந்து வந்து தன்னுடைய திருக்கரத்தினாலே எழுதி அவராலே சுமந்து வரப்பட்ட அற்புதம் படைத்தது. இந்த பாடல்களை பாடியதை கேட்டு மகிழ்ந்த பொன்னார் மேனியனாகிய சிவபெருமானே தன் அடியவர்களின் துயர் தீர்த்தான், வெப்பு நோய் சூளை நோய் தீர்த்தான், பொன் தந்தான். ஞான சம்பந்தரின் திருமணத்தில் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு முத்தியளித்தான். இதைவிட சிறப்பு வேறு என்ன வேண்டும்? பிறவா யாக்கை பெரியோனாகிய முக்கண்ணன் நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கிறான் என்ற போதிலும் ஆன்மாக்களுக்கு அருள் பாலிக்கும் பொருட்டு ஆலயங்களில் தெய்வ திருமேனிகள் கொண்டு எழுந்தருள் இருக்கான். அதனால ஆலயங்கள் புனிதமானதா நம்பப்படுது. கோபுரத்தை தொலைவிலிருந்து தரிசனம் செய்தாலே கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது முன்னோர்கள் நம்பிக்கை. இந்த திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமா நம் உடல் பெற்ற பயனை அடையலாம் அப்படின்னு அப்பர் திரு அங்க மாலையில இத மிக தெளிவா விளக்கியிருக்காரு. எப்படின்னா, தலையே நீ வணங்காய் தலைமாலை தழைக்கணிந்து தலையாலே பழித்தேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். அதாவது தலைகளால ஆன மாலையை தலையில அணிஞ்சு மண்ட ஓட்ட கையில ஏந்தி பிச்சைக்கு உலாவும் தலைவனை தலையே நீ வணங்குவாயாக. கண்கால் காண்மீன்களே கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ. அதாவது கண்களே பாற்கடலில் எழுந்த நஞ்சினை உண்டதால நீல நிறம் கொண்ட கழுத்தை உடையவனும் 8 தோள்களை வீசி நின்றாடுபவனும் ஆகிய சிவபிரானை நீங்கள் காணுங்கள். இப்படி செவி, மூக்கு, வாய், நெஞ்சம், கை, கால் இப்படி ஒவ்வொரு உறுப்புக்கும் அதோட பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறுதியா தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது திருமாலும் நான்முகனும் தேடியும் காண முடியாத தேவனை தேடி அவன் என் நெஞ்சத்துள்ளிலே இருக்கிறான் என்ற செய்தியை அறிந்து கொண்டேன்.
நாம் உடல் பெற்ற பயன் இறைவன் கோவில் கொண்டு எழுந்தருள் இருக்கின்ற ஆலயங்களுக்கு சென்று பூவும் நீரும் இட்டு வழிபடுவதும் கோயிலை வலம் வருவதும் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதும் தான். இவைகளை செய்யாவிட்டால் இந்த மனித பிறவி பயனற்றதே என்று அப்பர் பெருமான் சொல்றாரு. சிவமே எல்லா உலகங்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் முதலானவன். எல்லாம் சிவமயம், எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம். அதனால தான் மாணிக்க வாசகர் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு பாடியிருக்காரு. எனவே நாமும் இறைவனை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.